லைவ் தானே? ஏய், கலா.
ஸ்டார்ட் பண்ணிடு உள்ள.
லைவ், லைவ், லைவ் போட்டு.
சரி, ஓகே, ஓகே, ஓகே. ஸ்டார்ட் பண்ணிடு. கிளாப் பண்ணுங்கடா. அப்ப நீங்க சொல்ல வேண்டியதுதானே? நம்ம
தீபா, சொல்லு, புத்தவந்தனம். ஏய். லைவ் தானே? நீ அங்க நில்றா, தூக்கு நீ தான் போ.
Dutiyampi buddhaṃ saraṇaṃ gacchāmi. Dutiyampi dhammaṃ saraṇaṃ gacchāmi. Tatiyampi saṅghaṃ saraṇaṃ gacchāmi. Tatiyampi buddhaṃ saraṇaṃ gacchāmi. Tatiyampi dhammaṃ saraṇaṃ gacchāmi. Tatiyampi saṅghaṃ saraṇaṃ gacchāmi. Pāṇātipātā veramaṇī sikkhāpadaṃ samādiyāmi.
அந்த
Adinnādānā veramaṇī sikkhāpadaṃ samādiyāmi. Kāmesu micchācārā veramaṇī sikkhāpadaṃ samādiyāmi. Musāvādā veramaṇī sikkhāpadaṃ samādiyāmi. Surāmerayamajjapamādaṭṭhānā veramaṇī sikkhāpadaṃ samādiyāmi. Sādhu, sādhu,
ஏய், பைத்தியம்
என்னத்துக்கு பைத்தியம்? அப்படின்னு சொல்ல தோணி என்ன பண்ணணும்? எத்தனை
கணபதி, கௌரி மற்றும் இந்து தேவதைகளை தெய்வங்களாக ஏற்று வணங்க மாட்டேன். கடவுள் பிறந்ததாகவோ அவதாரம் எடுத்ததாகவோ நம்ப மாட்டேன். மகாவிஷ்ணுவின் அவதாரம்தான் புத்தர் என்ற திட்டவட்டமான பிரச்சாரத்தை எதிர்த்து முறியடிப்பேன். சிறப்பு நிகழ்ச்சியில் இந்து மத சடங்குகளை செய்ய மாட்டேன். புத்தரின் போதனைகளையும் நெறிகளையும் மீற மாட்டேன். பார்ப்பனர்களின் எந்த ஒரு ஆச்சார செயலையும் அனுமதிக்க மாட்டேன். மானுட சமத்துவத்தை நம்புவேன். சமத்துவத்தை நிலைநிறுத்த முழு மூச்சாக பாடுபடுவேன். புத்தரின் 8 வழி நெறிகளையும் நம்பிக்கையோடு பின்பற்றுவேன். புத்தரின் 10 தம்ம போதனைகளை ஏற்று செயல்படுவேன். எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் காட்டி பாதுகாத்து வாழ வைப்பேன். பொய் சொல்ல மாட்டேன். களவு செய்ய மாட்டேன். உடல் இன்பத்துக்காக தவறுகள் இழைக்க மாட்டேன். மது அருந்த மாட்டேன். புத்தரின் அறிவு, பரிவு ஆகிய உயரிய நெறிகளின் அடிப்படையில் என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முறியடிப்பேன். மனித நேயத்துக்கு முரணான சமத்துவம் இல்லாத கேடுகட்ட இந்து மதத்தை விட்டொழித்து இன்று முதல் மேன்மைமிகு பௌத்தத்தை தழுவிக்கொள்கிறேன். புத்தரும் அவர் தம்மமும் உண்மையான மார்க்கம் என்று உறுதியாக ஏற்றுக்கொள்கிறேன். இன்று மறுவாழ்வு பெற்றதாக நம்புகிறேன். புத்தரின் கொள்கை கோட்பாட்டுக்கு ஏற்ப இன்று முதல் செயல்படுவேன். ஜெய்பீம்.
சவுண்டு.
ஏய் கவுண்டரா.
அன்புதான் அழகு, மானம்தான் அழகு, மாண்புதான் அழகு, உறவுதான் அழகு, உதவிதான் அழகு, ஒழுக்கம்தான் அழகு, முயற்சிதான் அழகு.
பிரகாஷ் போய் திருமணம் பண்றா.
அம்பேத்கர் அழகு, அம்பேத்கர் அழகு. அழகர் யாருங்க? நம்ம அம்பேத்கருங்க. நாட்டில் அறிவர் யாருங்க? நம்ம அம்பேத்கருங்க. அழகர் யாருங்க? நம்ம அம்பேத்கருங்க. நாட்டில் அறிவர் யாருங்க? நம்ம அம்பேத்கருங்க. அவர் சொல் அழகு, செயல் அழகு, கருத்தழகு, கடமழகு, அழகோ அழகானால் அப்படி ஒரு அழகு. அழகர் யாருங்க? நம்ம அம்பேத்கருங்க. நாட்டில் அறிவர் யாருங்க? நம்ம அம்பேத்கருங்க. எல்லோரும் ஒன்று என்ற எண்ணம் தானே அழகு, உயர்வு தாழ்வு இல்லா உள்ளம் தானே அழகு, உறங்கோர் வீட்டிலே உறங்கார் அழகு, மனிதர் மனிதராக கனவுதாங்க அழகு, ஆதிக்கம் கேட்டிட வீரம் கொண்டார் அழகு, ஆக்க பூர்வீக புகழ்தாங்க அழகு, எளிய சனங்களை ஒடுக்கினாரே அழகு, எல்லோரும் சமமென உயர்த்தினாரே அழகு, செயல்தாங்க அழகு, அந்த சிந்தனையும் அழகு. அழகர் யாருங்க? நம்ம அம்பேத்கருங்க. நாட்டில் அறிவர் யாருங்க? நம்ம அம்பேத்கருங்க. தீண்டாமை அகற்றிட தீர்வு கண்டார் அழகு, வேற்றுமை களத்திட வேட்கை கொண்டார் அழகு, இரண்டாம் புத்தராக இயங்கினாரே அழகு, இங்குள்ள பெரியோரை இணைத்து நின்றார் அழகு, ஆய்வு நூல்களை அளித்தாரே அழகு, அகில இந்தியாவின் அறிவாளி அழகு, மனிதர் வாழும் வரை வாழ்வாரே அழகு, மானுட தத்துவத்தின் மையம் இவர் அழகு, மனசுதாங்க அழகு, மனம் தீராத அழகு. அழகர் யாருங்க? நம்ம அம்பேத்கருங்க. நாட்டில் அறிவர் யாருங்க? நம்ம அம்பேத்கருங்க. அழகர் யாருங்க? நம்ம அம்பேத்கருங்க. நாட்டில் அறிவர் யாருங்க? நம்ம அம்பேத்கருங்க. ஜெய்பி ஜெய்பி.
சிறப்பாக பாடிய இருவருக்கும் அன்பார்ந்த நன்றிகள். அடுத்ததாக சிறிய ஸ்பீச் கொடுக்க வருகிறார்கள் தீபா அவர்கள். அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் ஜெயபீம், நமோ நம புத்தா. நான் வந்து புத்தர் என்ன சொல்லுகிறார் விஜயதசமி பத்தி, அதுதான் பேச வந்துக்கிறேன். ஆயுத பூஜைக்கு மறுநாள் தான் விஜயதசமின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். விஜயதசமி வந்து சரஸ்வதின்னு பேரை சொல்லி இந்துக்கான கடவுளா கொண்டாடுவாங்க. ஆனா நம்மளுடைய தாத்தா, அதாவது நம்ம பாட்ட முப்பாட்டா காலத்துல வந்து பௌத்தர்களை தான் வந்து நம்ம இது வந்து கொண்டாடிட்டு வந்திருக்காங்க.
புத்தர் பிராமணர் வந்தாங்கல்ல நடுவில், அதான் ஐயர்லாம் சொல்வீங்கல்ல, அவங்க தான் வந்து இந்த ஒரு அவங்களே ஒரு கடவுளை உருவாக்கி அவங்களே ஒரு சாமி அவங்களே பேர் வச்சுக்கின்னு அவங்களே கொண்டாட ஆரம்பிச்சதுனால தான் வந்து மக்கள்லாம் வந்து மாத்திட்டாங்க. புத்தர் என்ன பண்ணாரு, மக்களுடைய துன்பங்களை எப்படி போக்கலாம் தான் யோசிச்சாரு. எப்படி போக்கலாம்னு சொல்லிட்டு 7 ஆண்டு, அதாவது 7 ஆண்டு வந்து தவம் இருக்கிறாரு. அந்த தவம் இருக்கும்போது அவரால் ஒன்றும் எதுவுமே வரல. சக்தி வரும்னு பார்த்தாரு, சாமி வரும் பார்த்தாரு, அதுவும் வரல. அப்போ வந்து அவர் உணவு சாப்பாடு சாப்பிடாத இருந்ததுனால அரச மரத்த அடியில தானே போய் அவர் அங்கே தானே தானம் பட்டாரு. அங்கே வந்து மயங்கி கிடக்குறாரு. அப்போ வந்து சுஜாதான்ற ஒரு பெண் வந்து அந்த வழி போனாங்க. அவங்க கொஞ்சம் புத்தர் மேலே தண்ணி தெளிச்சு எழுப்பிட்ட உடனே கொஞ்சம் உணவு கொடுத்தாங்க. அப்போ புத்தர் திருப்பணி யோசிக்கிறாரு, அப்படின்னா மக்களுக்கு அவங்களோட துன்பங்களை போக்க என்னத்தான் காரணம் சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்பதான் வந்து 8 அறநெறிகளையும் 5 சீலமும் வந்து அவர் வந்து எழுதுறாரு. அதாவது பிக்குகள் சொல்லுவாங்கல்ல, பிக்குகளுக்கு வந்து 8 அஷ்டசீலமும், பிக்குகள் நம்மளுக்கெல்லாம் வந்து 5 பஞ்சசீலமும் சொல்லிட்டு எழுதுறாரு. பழைய சீடர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பிக்கு தான், புத்தருக்கு முன்ன இருந்த பிக்கு அவங்கள பாக்குறாரு. அப்ப வந்து இவருக்கு தோன்று, இவர் எழுதுனால அஷ்டசீலம் பஞ்சசீலம் இது வந்து அவங்க கிட்ட சொல்றாங்க. இது அவங்க கிட்ட சொன்னதுதான், இது கல்வி தானே, ஒரு கல்விக்கான இது தானே, இது வந்து கல்விக்கான இது அவங்க கிட்ட சொல்லவாதான் இதை வந்து என்ன விழாவை கொண்டாடுவாங்கன்னா பௌத்த சங்கதோர் ஒரு விழான்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க பௌத்தர்கள். அப்ப வந்து நன்னர்களை போதித்த ஒரு கல்வி இதுவாக தான் வந்து இது கொண்டாடினாங்க. அசோக மன்னர் சக்கரவர்த்தி இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்றாருன்னா இந்த நாள்ல தான் வந்து புத்தம் ஏற்கிறாரு. இந்த நாள்ல புத்தம் ஏற்கிறாரு. ஆயுதங்களை கலைத்ததுனால ஆயுத பூஜையும், விஜயம் என்றால் வெற்றி, அவர் வெற்றி பெற்றார்ல போர்ல, அதனால விஜயம் என்றால் வெற்றியும் சொல்லிட்டு இந்த நாள்ல வந்து அவர் வந்து பௌத்தம் வந்து தழுவுறாரு. இத வந்து டாக்டர் அம்பேத்கர் இருக்கார்ல, இதெல்லாம் படிக்கிறாரு அம்பேத்கர். வரலாறு புத்தகங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் படிக்கிறாரு. படிச்சதுனால இந்த நாள்ல வந்து பல லட்சம் மக்களோட மகாராஷ்டிரா மாநிலத்துல வந்து நாக்பூர் சொல்லுவாங்கல்ல, நாக்பூர்ன்ற கிராமத்துல வந்து இந்த பல லட்சம் மக்களோடு பௌத்தம் இருக்கிறாரு. அந்த நாள் தான் இன்னைக்கு. அதாவது எப்படி சொல்லலாம், இப்ப எறும்பு கட்டும் புத்து, எறும்பு கட்டுதுல புத்து, அதுக்குள்ள போய் பாம்பு தன் புத்து சொல்லுது இல்ல, அதே மாதிரிதான் இந்துக்கள பௌத்தர்களுடைய பண்டிகைகளை எல்லாமே பிராமணர் வந்து இந்து பண்டிகையெல்லாம் மாத்தி கொண்டாடுறீங்க நீங்களா. அதுதான் வரலாறு.
இது நம்ம ஒரு ஒரு விஷயமும் யோசிச்சு பார்க்கணும். இந்த விழா ஏன் கொண்டாடுறோம், இந்த விழா ஏன் கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தா தான் நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நல்லா தெளிவாகவும் இருக்கும் மைண்டு. ஜெய்பீம், ஜெய்பீம், ஜெய்.
சிறப்பாக சிறப்புரையாற்றிய தீபா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக சிறிய பாடல் பாட, என்ன பேர் தம்பி? லக்ஷிதா அண்ட் மகேஸ்வரி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் ஜெய் பீம், நமோ நம. அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா, அறமே உன் குணம்தான் பீமாரவா. அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா, அறமே உன் குணம்தான் பீமாரவா. அண்ணலே உன் லட்சியம் விடுதலையா, அண்ணலே உன் லட்சியம் விடுதலையா. உயிரே எம் உணர்வே எங்கள் முகவரி நீதானையா. உயிரே எம் உணர்வே எங்கள் முகவரி நீதானையா. அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா, அறமே உன் குணம்தான் பீமாரவா. பேச பயந்த சேரி சனத்தை பேச வைத்த பேர்மகன் நீ, பேரறிஞர் நீ. பேச பயந்த சேரி சனத்தை பேச வைத்த நீ, வந்து கிடந்த எளிய சனத்தை தலை நிமிரவே உழைத்தவன் நீ, தந்தையும் நீ. தாழ்ந்து கிடந்த எளிய சனத்தை தலை நிமிரவே உழைத்தவன் நீ, தந்தையும் நீ. அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா, அறமே உன் குணம்தான் பீமாராவா. ஒதுக்கி வைத்த ஏழை சனத்தை உயர்த்தி விட்ட தலைவனும் நீ, தலைமகன் நீ. ஒதுக்கி வைத்த ஏழை சனத்தை உயர்த்தி விட்ட தலைவனும் நீ, தலைமகன் நீ. வஞ்சிக்கப்பட்டோர் வாழ்வுரிமைக்கு வழிகாட்டியாய் திகழ்பவன் நீ, தியாகமே நீ. வஞ்சிக்கப்பட்டோர் வாழ்வுரிமை வழிகாட்டியாய் திகழ்பவன் நீ, தியாகமே நீ. அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா, அறமே உன் குணம்தான் பீமாரவா. பார்ப்பனயத்தின் நச்சரவத்தை பொசுக்கி போட்ட எரிமலை நீ, அறிவு தீ. பார்ப்பனத்தின் நச்சரவத்தை பொசுக்கி போட்ட எரிமலை நீ, அறிவு தீ. சாதி ஒழிந்த சமூக மலர சமர் புரிந்த தளபதி நீ, தந்தையும் நீ. சாதி ஒழிந்த சமூக மலர சமர் புரிந்த தளபதி நீ, தத்துவம் நீ. அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா. அறமே உன் குணம்தான் பீமாரவா. ஜெய்பீம்.
சிறப்பாக பாடல் பாடிய ரக்ஷிதா அண்ட் மகேஸ்வரிக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். அடுத்தபடியாக ஒரு சிறிய கவிதை கவிஸ்ரீ.
வர ஏய் கை தட்டுங்க. வரணுமா கை தட்டுங்க.
ஜெய் பீம் நமோ புத்தா. இந்த நொடியை சந்தோஷமாக வாழுங்கள். நிகழ்காலத்தில் சந்தோஷமாக வாழ்வதுதான் வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். ஜெய் பீம் புத்தர்.
தீபா பொண்ணு
சிறப்பாக கவிதை சொன்ன கவிஸ்ரீ ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். அடுத்தபடியாக
தனபால்.
அம்பேத்கரை அறிவுச்சுடர் அம்பேத்கர் நன்றியுடன் மக்களுக்கு நன்மையாக எழுத்தார சொல்லார இருக்க வேண்டும். மக்கள் நல்ல வாழ்வு தர வேண்டும். அப்பா.
தாத்தா நல்லா பேசு பேசு பேசு.
சிறப்பாக பேசிய தாத்தா ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். அடுத்தபடியாக அவந்திகா ஒரு சிறிய சரி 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 பேசுங்க பேசுங்க.
புத்தர்னா ரொம்ப பிடிக்கும். அதே அம்பேத்கர்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் நாத்தனார் ஒருத்தவங்க மேலே சாமி இருக்குது. அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஒரு சாமி போட்டா கூட இல்லை, புத்தர் போட்டாவும் அம்பேத்கர் போட்டாவும் தான் இருக்குது. என்ன நீங்கள் என்னதான் கும்பிட்றீங்கன்னு கேட்பாங்க.
சத்தமா சத்தமா.
நாங்கள் புத்தர் தான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பூரா கும்பிட்றாங்க, அதை தான் நாங்கள் கும்பிடுவோன்னுவேன். இதெல்லாம் தூக்கி கடாசிட்டு சாமி போட்டா வச்சு ஃபஸ்ட்டு கும்பிட்றியா அப்படின்வாங்க. அதெல்லாம் தூக்கி கடாச முடியாது என்னால்.
இருக்கிறவங்களாம் என்ன அடிச்சிடுவாங்க, எங்க வீட்டுல இருக்கிறவங்க மூணு பேருன்னு சொல்லுவேன். அது என்ன, நீ சாமியை கும்பிட மாட்டியா நீ அப்படின்னு. இருந்தாலும் அந்த சிலைங்க தான் எங்க வீட்டுல சுத்தி இருக்கும், அந்த படங்க தான் எங்க வீட்லயே இருக்கும். முக்கியமா சாமி போட்டா எங்க வீட்டுல இருக்காது, அதோட எங்க கேள்வி போட்டா இருக்கும். அதான் எங்க கேள்வி வச்சு கும்பிடுவோம். ஒரு போட்டா கூட எங்க வீட்டுல அந்த நெல் விளக்கு மட்டும்தான், அந்த விளக்குங்க மட்டும்தான் இருக்கும்.
நன்றி.
நன்றி.
அவங்கள கேளுங்க. நீங்களே பேசுறீங்களாக்கா?
நமோ நமோ புத்தா.
அவங்கள கேளுங்க.
ஏன் நம்ம போறேன்.
நீங்க பேசுங்க. சிறப்பாக சிறப்புரையாற்றிய கலா அவர்களுக்கு பெரிய கைத்தட்டல் கொடுத்தலாம். அடுத்தபடியாக அவந்திகா அவர்கள் சிறிய கவிதை சொல்வார்.
அவந்திகா, அவந்திகா, அப்படியா அப்படியா.
காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல. அப்படி சிரிக்க தொடங்கி விட்டால் எந்த காயமும் பெரிதல்ல. புத்தர் ஜெய்பீம்.
சிறப்பாக கவிதை சொல்லி அவந்திகா அவர்கள் ஒரு பெரிய கை தட்டல் கொடுத்தலாம்.
மழை பெய்யுதுடா, தூத்து போகுதுடா.
வசனம் பாடலாம்.
அதான்.
அடுத்தபடியாக குரு பாடுதா?
ஏய், ஓட்டு போட வேண்டிய.
அது பாடுங்க.
அதெல்லாம்.
ஆனா போய் குத்து வீட்டுக்கு கிளம்பிடலாம். கிரண் மட்டும் பொறி குத்துருக்கா வீட்டுக்கு போயிருக்கா.
இது போட்டாங்க இது.
பாப்பா சொல்லு.
ஏய், கேமராமேன்.
கட் பண்ணி, கட் பண்ணிடுறா. மேல ஏத்து, மேல ஏத்துடா. மூஞ்சி தெரியலடா.
பசங்க போங்க, பசங்க போங்க. சரி. நீ காட்டு, நீ காட்டு, ஃபஸ்ட்டு.
நீ போ, நீ போடா, நீ போடா. கத்துடா. அவங்களை கூட அவன் கீழே வர. ஏய், அப்பா ரெண்டா சார்.
பிரகாஷ்,
ஐயோ,
ஏய், வீடியோ வீடியோ நடத்து. இன்னும் அந்த பொண்ணு போகலையா? அதான்.
முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
இருமா. பிரேமலதா, பிரேமலதா பாட்டு போட்டு போய் போ. நோ நோ, ஏழுமலைண்ணா சொல்லு, நான் அடுத்த வாட்டி பாட்டு பாரு.
நெக்ஸ்ட் யாரு?
ARIVUCHUDAR பிள்ளைகளுக்கு சிறிய பாடல் சொல்லு போதும். கீர்த்தனா பிரேமலதா.
அறிவுச்சுடர்.
ARIVUCHUDAR பிள்ளைகள் சிறிய பாடல், கீர்த்தனா பிரேமலதா.
குட்டிமா ரே.
சைலண்ட்.
இருட்டறையில் போட்டு வச்சான். நமோ புத்தாய சொல்லுங்க, நமோ புத்தாய.
நமோ புத்தாய சொல்லுங்க, நமோ புத்தாய. புத்த மதம் சிறந்த மதம், சுதந்திரத்தை கொடுத்த மதம். புத்த மதம் சிறந்த மதம், சுதந்திரத்தை கொடுத்த மதம். தம்ம வழி நடந்து வந்தா, தம்ம வழி நடந்து வந்தா நாம கூட புத்ததாங்க. நமோ புத்தாய சொல்லுங்க, நமோ புத்தாய. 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 ஜெய் பீம்.